அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து பத்து பதினைந்து, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து. ராகு காலம் பத்து முப்பது பனிரெண்டு, குளிகை ஏழு முப்பது ஒன்பது, யமகண்டம் மூன்று நான்கு முப்பது, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். திதி இன்று காலை பதினொன்று பதினாறு வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் மூன்று முப்பத்தி இரண்டு வரை பூரம், பின்பு உத்திரம். யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் அவிட்டம் மற்றும் சதயம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் கைகூடு விதமாகவே இருக்குங்க. பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். சபைகளில் மதிக்கப்படுவீர்கள். பிரபலங்கள் அறிமுகம் ஆவார்கள். பணவரவு கணிசமாகவே உயருங்க. வியாபாரமும் செழிக்கும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். இன்று மனோதைரியம் கூடுங்க. எல்லா காரியங்களுமே சாதகமாகவே நடந்து முடியும். எல்லா இடங்களிலும் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். எல்லா தரப்பினரிடமும் இருந்தும் ஆதரவு கிடைக்குங்க. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் கருப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. பரணி, மனதில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிலவும். கிருத்திகை, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் நாளாக இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லதுங்க. வியாபாரத்தில் வேலையாட்களால் கொஞ்சம் டென்ஷன் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படுவது நல்லதுங்க. இன்று தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சலும் பண விரயமும் இருக்குங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது கொஞ்சம் தாமதமாகும். மனதில் வியாபாரம் பற்றிய கவலைகள் ஏற்படுங்க. அதன் பின் சரியாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லதுங்க. குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியான சூழ்நிலையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை, இன்று கொஞ்சம் மறதியான சூழ்நிலை இருக்குங்க. ரோகிணி, பணி சுமை அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். மிருகசிரிஷம், நட்பால் ஆதாயம் கிடைக்குங்க.
midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று கனிவாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். பணப்புழக்கம் இன்னைக்கு அதிகரிக்கும். பழைய உறவினர் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களையும் கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்கள் அதிசயிக்கும்படி இன்று நடந்து கொள்வீர்கள். இன்று தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையுங்க. போட்டிகள் குறையும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களையும் கற்றுக்கொள்வீர்கள். தொழில் தொடர்பான தகராறுகள் நீங்குங்க. எதிர்பார்த்த லாபமும் கிடைக்க பெறுவீர்கள். கடன் பிரச்சனையும் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாக திறமை வெளிப்படுங்க. மேல் அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். எழுத்து தொழிலில் இருப்பவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் நட்பு வட்டம் விரிவடையும் நாளாக இருக்குங்க. திருவாதிரை தன லாபம் உண்டாகும். புனர்பூசம் ஆன்மீகத்தில் எண்ணம் செல்லுங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். வெளியிலிருந்து நல்ல செய்திகள் வருங்க. அரசால் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை விற்பீர்கள். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். இன்று நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு எல்லா தரப்பினரிடம் இருந்தும் ஆதரவு கிடைக்கும். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் செயலாற்றுவீர்கள். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான பிரச்சனைகள் தீருங்க. அலுவலகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். சக ஊழியர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமை நீங்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் கீர்த்தி உண்டாகும். பூசம் எண்ணங்கள் ஈடேறும் நாளாகவே இருக்குங்க. ஆயில்யம் மனதில் உயர்வான எண்ணங்கள் மேலோங்கும். simmam. simmam ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகுங்க. வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவிகளை செய்வார்கள். இன்று குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்குங்க. திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமான பலன்களை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சந்தோஷம் நிலவும். பிள்ளைகளுக்காக செய்யும் பணிகள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்குங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இருந்த தகராறுகள் நீங்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பூரம் அடிப்படை வசதிகளை செய்து கொள்வீர்கள். உத்திரம் பொருளாதாரம் மேம்படும் நாளாக இருக்குங்க.
kanni kanni ராசி நேயர்கள் இன்று சில துணிச்சலான முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். வெளியிலிருந்து நல்ல செய்திகள் வருங்க. அரசால் ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். இன்று பிள்ளைகள் நலனில் அக்கறை காண்பீர்கள். உடல் களைப்பும் சோர்வும் ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லதுங்க. பெண்களுக்கு எந்த காரியத்தில் ஈடுபடும் போதும் யோசித்து செயல்படுவது நல்லது. வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். செலவுகள் கொஞ்சம் கூடும். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் செல்லுங்க. படிப்பில் கவனத்தை செலுத்துவது அவசியம். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் கருப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் பாராட்டுகள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். அஸ்தம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. சித்திரை துணிச்சலான சில முடிவுகளை எடுப்பீர்கள். துலாம் துலாம் ராசி நேயர்கள் இன்று பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். தாய் வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்குங்க. புதியவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வீட்டை விரிவுபடுத்தி கட்டுவதற்கு திட்டமிடுவீர்கள். வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வருங்க. இன்று மனம் மகிழும் சம்பவங்களும் உண்டாகும். மன நிம்மதியும் மனோதிடமும் உண்டாகும். தெளிவான சிந்தனையுடன் எதிலும் ஈடுபடுவீர்கள். முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்குங்க. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். உற்சாகமாகவும் காணப்படுவீர்கள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். சுவாதி பொறுப்புகளை உணர்வீர்கள். விசாகம் மன நிம்மதி கிடைக்குங்க. viruchigam viruchigam ராசி நேயர்கள் என்று குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தோல்வி மனப்பான்மையிலிருந்து விடுபடுவீர்கள். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி கொடுப்பீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். என்று தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் வேகத்தை காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தெளிவாக சிந்தித்து எதனையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். புதிய பதவிகள் கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அனுஷம் நட்பால் ஆதாயம் கிடைக்கும். கேட்டை மேன்மையான சூழல் அமையுங்க. thanushu thanushu ராசி நேயர்கள் உங்களின் அணுகுமுறையை இன்று மற்றவர்கள் ரசனைகளுக்கேற்ப மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் தலைமையின் கீழ் நம்பிக்கையை பெறுவீர்கள். இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையில் இருந்த பிரச்சனைகள் தீருங்க. பிள்ளைகள் பற்றிய கவலைகள் நீங்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாக இருக்குங்க. பூராடம் வெளியூர் சென்று வருவீர்கள். உத்திராடம் மகிழ்ச்சியான சூழல் நிலவுங்க. magaram magaram ராசி நேயர்கள் இன்று கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேருங்க. விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். மனம் தளராது செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். தொழில் வியாபாரத்தில் மந்தமான போக்கு காணப்பட்டாலும் பண வரத்துக்கு குறைவு இருக்காதுங்க. இன்று தொழில் கூட்டாளிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள் உத்திராடம் புத்துணர்ச்சி பெருகும் நாளாக இருக்குங்க. திருவோணம் கணவன் மனைவிக்குள் அன்பு அதிகரிக்கும். அவிட்டம் ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். kumbam kumbam ராசி நேயர்கள் இன்று வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். உங்கள் மீது சிலர் வீண் பழி சுமத்த முயற்சிப்பார்கள். சிறு சிறு அவமானங்கள் ஏற்படக்கூடுங்க. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அவசர முடிவுகள் எதையும் இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக இருக்குங்க. இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை கவனிப்பது நல்லது. வீண் அலைச்சலும் கூடுதல் உழைப்புமே இருக்கும். குடும்பத்தில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு அதனால் நிம்மதி குறையலாம். வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டி இருக்கும். கௌரவம் அந்தஸ்து ஓரளவு உயருங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள் அவிட்டம் உடல் நிலையில் கவனத்தை செலுத்துவது நல்லதுங்க. சதயம் வீண் அலைச்சல்கள் ஏற்படும். இன்று சந்திராஷ்டம் தினம் என்பதால் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பதும் நல்லது. பூரட்டாதி அவமானங்கள் ஏற்படக்கூடும். ஆகையால் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. மீனம் மீனம் ராசி நேயர்கள் இன்று சில காரியங்களை அலைந்து திரிந்துதான் முடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் நலத்தில் கவனம் தேவைங்க. அரசு காரியங்கள் இழுபறியாகவே இருக்கும். வியாபாரத்தில் போராடிதான் இன்று லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். இன்று எதிர்பார்த்த பணவரவு வருவதற்கு தாமதம் ஆகலாம். மன நிம்மதியும் குறையலாம். வீண் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியும் இருக்கும். எனவே கவனமாக எதிலும் ஈடுபடுவது நல்லதுங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். எந்த காரியத்தையும் ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லதுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். போராட்டாத்தி அலைந்து திரிந்து காரியங்களை முறிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. உத்திரட்டாத்தி அனுசரித்து செல்வது நல்லது. ரேவதி முயற்சிகளில் வெற்றி கிடைப்பது கொஞ்சம் காலதாமதம் ஆகும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you. Thank you for வாட்சிங்.